உணவு அங்கன்வாடி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே கம்பம் சாலையில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாவது நாளாக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காலமுறை ஊதியம் வேண்டும் என்றும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் விஜயகுமார்.
ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கல்லல் கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டமானது அமைப்பாளர் கட்டத்தேவன் கார்த்திக் தலைமையிலும் மாவட்ட துணை அமைப்பாளர்களான கிங் கார்த்தி, பரணிகிட்டு, துணை அமைப்பாளர்கள் ஆகியோரது முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் நா. நெடுஞ்செழியன், மாநில துணை செயலாளர் பிரபு கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் துணை செயலாளர் செல்வராஜ், மாவட்ட பிரதிநிதி முகவை கருணாநிதி, துணை அமைப்பாளர் ஆறு சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக தினேஷ்குமார்.
தென்காசி அண்ணா அறிவாலயத்தில் முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளில் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட பொருளாளர் ஜெயபாலன் தலைமையில் மாவட்ட கவுன்சிலர் கனிமொழி, பொதுக்குழு உறுப்பினர் எஸ் எம் ரஹீம், நகர செயலாளர் வெங்கடேசன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வல்லம் திவான், ஒளி மற்றும் திமுகவினர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் கோதர்ஷா. செங்கோட்டையில் அண்ணா நினைவு நாள் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ண முரளி எம்எல்ஏ தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளானது இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் செங்கோட்டை நகர அதிமுக சார்பில் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரும் கடையநல்லூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ண முரளி தலைமையில் அதிமுகவினர் காவல் நிலையம் அருகில் உள்ள அண்ணா முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் கணேசன், ஒன்றிய செயலாளர் டாக்டர் சுசீகரன், மாவட்ட மருத்துவர் அணி பொருளாளர் டாக்டர் கலா, மாவட்ட துணை செயலாளர் பொய்கை மாரியப்பன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் கோதர்ஷா.
கொடைக்கானலில் புகழ்பெற்ற பூம்பாறை கிராமத்தில் அமைந்துள்ள மூன்றாயிரம் வருடம் பழமை வாய்ந்த அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் திருக்கொடியேற்றம் பக்தர்கள் கூட்டம் சூழ அரோகரா கோஷம் முழங்க குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் கொடி ஏற்றப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மேல்மலை கிராமங்களில் ஒன்றான பூம்பாறை கிராமத்தில் குழந்தை வேலப்பர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சுமார் மூன்றாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த கோவிலாக இருந்து வருகிறது. மேலும் இந்த கோவில் பழனி தண்டாயுதபாணி கோவில் உப கோவிலாக உள்ளது. மேலும் இக்கோவில் முக்கிய சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. வருடா வருடம் நடைபெறும் இந்த கோவிலின் திருத்தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. எனவே குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் திருக்கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபா ராஜமாணிக்கம் அவர்கள் கலந்து கொண்டார். மற்றும் மேல்மலை கிராம மக்கள், உள்ளூர் பொதுமக்களும் திரளான சுற்றுலா பயணிகளும் இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஒரு வாரம் நடைபெறும் இந்த திருவிழாவில் முருகனுக்கு பல்வேறு அலங்காரங்கள் மற்றும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மயில் வாகனம், சேவல் வாகனம், அன்னம், சிம்ம வாகனம் உள்ளிட்ட ரதங்களில் ஊர்வலம் நடைபெறும். பனிரெண்டாம் தேதி நடைபெறும் புகழ்பெற்ற பூம்பாறை குழந்தை வேலப்பர் திருக்கோவிலின் தேரோட்டம் நடைபெறும். தேரோட்டத்திற்கு வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான கிராம மக்களும் சுற்றுலா பயணிகளும் கலந்து கொள்வார்கள். இந்த திருத்தேரோட்டம் விமர்சையாக கொண்டாடப்படும். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.
செம்பட்டி அருகே நெடுஞ்சாலையில் குடிநீர் குழாய் உடைப்பு. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி மதுரை நெடுஞ்சாலையின் நடுவே பச்சைமலையான் கோட்டை பிரிவு அருகே அணைப்பட்டியிலிருந்து சின்னாலப்பட்டிக்கு செல்லும் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகி வருகிறது. குழாய் உடைப்பு ஏற்பட்ட இடத்தில் வாகன ஓட்டிகளுக்கு அடையாளப்படுத்தும் விதமாக சாலையின் நடுவே வேகத்தடுப்பு வைக்கப்பட்டுள்ள போதிலும் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே துறை சார்ந்த அதிகாரிகள் கவனம் செலுத்தி குடிநீர் வீணாவதையும் விபத்து ஏற்படுவதையும் தடுக்கும் வகையில் உடனடியாக குழாய் உடைப்பை சரி செய்து தந்து உதவிட வேண்டி வாகன ஓட்டிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பி எஸ் பக்ருதீன்.
பாளையங்கோட்டையில் கழிவு குப்பைகளை சாலையோரம் தீ வைத்து எரிக்கும் ஊராட்சி நிர்வாகம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் பாளையங்கோட்டை ஊராட்சி பகுதியில் உள்ள கழிவு குப்பைகளை ஊராட்சி நிர்வாகம் முறையாக அப்புறப்படுத்தாமல் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வாகனங்கள் செல்லக்கூடிய சாலையின் ஓரத்தில் போட்டு தீ வைத்து கொளுத்துவதால் ஏற்படும் புகை மூட்டத்தால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் சாலையை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு கண் எரிச்சலுடன் கூடிய மூச்சு திணறல் ஏற்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு ஊராட்சி நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தும் வகையில் கழிவு குப்பைகளை முறையாக அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பி எஸ் பக்ருதீன்.
திண்டிவனத்தில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் முதல்வர் மு க ஸ்டாலின். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சிப்காட் வளாகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது பயனாளிகளுக்கு நாற்பத்து மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக திண்டிவனம் பஜாரில் ரோட் ஷோவில் கலந்து கொண்டு பொதுமக்களை சந்தித்து கைகுலுக்கினார். தொடர்ந்து சிப்காட் வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் நிறைவு விழா மற்றும் சமூக பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முதியோர் உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், கணேசன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரவிக்குமார், தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பொன்முடி, கே எஸ் மஸ்தான், லட்சுமணன், அன்னியூர் சிவா மணிகண்டன், முதல்வரின் முகவரி துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா, சமூக பாதுகாப்பு ஆணையர் கிரண் குராலா, விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் மேகநாத ரெட்டி, விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரகுமான் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். News டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ். பழனியில் தைப்பூச திருவிழாவின் நிறைவு நாளான இன்று தெப்பத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து கொடியிறக்கத்துடன் தைப்பூசம் நிறைவடைந்தது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தைப்பூச திருவிழா தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம், வெள்ளித்தேர் மற்றும் தைப்பூச தேரோட்டம் நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்தது. தைப்பூசத்தின் பத்தாம் நாள் திருவிழாவான இன்று பழனி தேரடியில் உள்ள தெப்பக்குளத்தில் தெப்பத்தேர் பவனி நடைபெற்றது. தெப்ப மண்டபத்தில் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதராக அருள்மிகு முத்துக்குமார சுவாமி தெப்பத்தேரில் எழுந்தருளி தெப்பத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பழனி கோவில் அறங்காவலர் குழுவினர், அதிகாரிகள், ஏராளமானோர் பக்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் பட்டாசுகள் வெடித்தும் வான வேடிக்கைகளுடன் கொடியிறக்க நிகழ்ச்சியுடன் தைப்பூச திருவிழா நிறைவடைந்தது. சமூக நீதி பயணம் கள்ளக்குறிச்சி. சின்னசேலம் மாவட்டம் காந்தி பொது மேடையில் ஆதித்தமிழர் கட்சி சார்பாக ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் ஜக்கையன் தலைமையில் திராவிடத்தின் எழுச்சி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி, கன்னியாகுமரி முதல் சென்னை வரை சமூக நீதி பயணம் அரசியல் விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது சின்னசேலம் பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கோஷங்களை எழுப்பி தனது உரையை தொடங்கினார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சங்கராபுரம் சட்டமன்ற திமுக உறுப்பினர் மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் உதயசூரியன் கலந்து கொண்டு கல்வி, பொருளாதாரம், நினைவு மண்டபங்கள், சமூக நீதி, அருந்ததி சமுதாய மக்களை அரசியலிலும் அதிகாரத்திலும் இடஒதுக்கீடு முன்னுரிமை கொடுத்து திராவிட மாடல் ஆட்சியின் அடையாளமாக சகோதரத்துவத்தை காண்பித்து எந்த பாகுபாடும் இல்லாமல் பொங்கல் பரிசு, இலவச பேருந்து, மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா சமுதாயத்தினரும் பயன்பெறும் வகையில் பல திட்டங்களை தீட்டி திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று சிறப்புரையாற்றினார். ஆதித்தமிழர் கட்சி மற்றும் திமுக மாவட்ட ஒன்றிய நகர கிளை மகளிர் அணி, தொண்டரணி, மாணவர் அணி மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் விஜய் ஸ்டீபன்.